நம பார்வதி பதையே அரமஹாதேவாம் என் நாடுடைய சிவனே போற்றி என் இறைவா போற்றி ஊழியர்கோண் வெப்பொழித்த புகழியற்கோண் களல் போற்றி ஆலிமிசை கல்மிதப்பில் அணைந்தபிரான் அடி போற்றீம் பாலி திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றீம் ஊளி மலி திருவாதம் ஊரார் திருத்தால் போற்றி சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான் மறை செம்பொருள் வாய்மை வைத்த தேவாரமும் திருவாசகமும் உய்வைத்தரச் செய்த நால்வர் போற்றால் எம் உயிர் துணையே காக்கும் அகம்படி தொழுமை பூண்டு நன்குரு மரபுக்கெல்லாம் முதற்குரு நாதனாயி பங்கயம் துவரனாரும் வேந்திரப்படைபொருத்தங்கயம் பெருமாள் நந்தீர் சீரடி கமளம் போற்றி தத்புருஷாய வித்மகே சக்கரதுண்டாய தீமகி